ஓம் நம சிவாய. மேனையின் மனக்குமுறல். முனிவர்களே, மூர்ச்சை தெளிந்து எழுந்தவுடனே ராணி மேனை ஆத்திரத்தோடு நாரதரையும் தன் மகள் பார்வதியையும் இகழ்ந்து பேசத் தொடங்கினாள். அவள் நாரதரை பார்த்து, நாரதரே, நீர்தானே எங்கள் மன்னவரிடம் சென்று உன் மகளை சிவபெருமான் வரிக்கப் போகிறார் என்று சொல்லி சிவபெருமான் யோகத்தில் இருக்கும் போது அவருக்கு பணிவிடை செய்யச் செய்து எங்களை மோசம் செய்தீர். நாங்களும் உம் வார்த்தையை நம்பி மோசம் போனோம். அருந்தவ முனிவர்களாலும் செய்ய முடியாத கடுந்தவத்தை பார்வதியும் செய்து முடித்தாள். அத்தகைய தவத்துக்கு இத்தகைய பயனா அடையச் செய்தீர். நான் என்ன செய்வேன்? எங்கு போவேன்? கையில் விளக்கை ஏந்தி கிணற்றில் விழுந்தவள் ஆனேன். உமக்கு என்ன இதனால் கெட்டது? எங்களுக்குத்தானே எல்லாம் வீணாயிற்று. பார்வதியை மனம் பேச வந்த அந்த சப்தரிஷிகள் இப்போது எங்கே போனார்கள்? அவர்களை கண்டால் தாடி மீசைகளை பீத்து விடுவேன். அவர்களுடன் வந்த அந்த அருந்ததியும் மிகவும் கொடியவள். அவள் சொன்ன வார்த்தையாலும் என் புத்திரியின் சொந்த விருப்பத்தாலும் அல்லவா இப்படி ஆயிற்று. என் மகள் பார்வதிக்கு இந்த கல்யாணத்தை முடிவு செய்தது பொன்னை விட்டு கருகமணியை கை கொண்டது போல் ஆயிற்றே. அன்னப்பறவைக்கு பதிலாக காக்கையை பொற்கூட்டில் குடியேற்றது போல ஆயிற்றே. கங்கை நதியின் தண்ணீரை நன்னீரை குடிப்பதை விட்டு கிணற்று நீரை குடித்தது போல ஆயிற்றே. சூரிய ஒளியை விட்டு மின்மினி பூச்சியின் ஒளியைக் கண்டு மகிழ்ந்தது போல ஆயிற்றே. சிங்கத்தை விட்டு சிறுநரியை பணிந்தது போல ஆயிற்றே. அரிசியை விட்டு உமியை தின்றது போல ஆயிற்றே. யாக விபூதியை விட்டுவிட்டு மயான சாம்பலை அணிந்தது போல ஆயிற்றே. சகல தேவர்களையும் விட்டுவிட்டு இந்த விகார ரூபியான சிவனை அடைவதற்குத்தானா என் குமாரி மிக கடுமையான தவம் செய்தாள்? நாரதரே, நீரும் உமது புத்தியும் உமது கலகமும் கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவில்லை. அந்த பார்வதியால் எங்கள் குலம், ஒழுக்கம், திறமை யாவுமே வியர்த்தமாக போயிற்றே. இவற்றையெல்லாம் கண்ணால் காண்பதை விட நாங்கள் இறந்தொழிவதே மேல். இனி என் கணவரின் முகத்தில் எப்படி நான் விழிப்பேன்? என் வீட்டிற்கு அந்த சப்தரிஷிகள் ஏன் வர வேண்டும்? எல்லோருமாக சேர்ந்து என் குலத்தை கெடுத்து விட்டீர்களே. நான் மலடியாக இருந்திருந்தாலும் நன்றாக இருந்திருக்குமே, அல்லது இறந்து ஒழிந்தாலும் நன்றாக இருந்திருக்குமே என்று பலவாறும் கவலையோடு ஓலமிட்டு கொண்டிருந்தாள். அப்போது பிரம்மதேவர் அங்கு வந்து சேர்ந்தார். அவர் வந்த சமயத்தில் நாரத முனிவர் மேனையை நோக்கி, மேனா, நீ சிவபெருமானின் இயற்கையான வடிவத்தை அறியவில்லை என்றார். அதற்கு அவள் நாரதரை சீறி பார்த்து, ஐயா துஷ்டரே, நீர் கொஞ்சம் தொலைவிலேயே இரும், நீர் எனக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்று குமுறினாள்.
அப்போது அங்கு வந்த பிரம்மதேவர் மேனையை நோக்கி, மேனா, நான் சொல்லும் வார்த்தையை கேள். சங்கர பகவானே உலகங்களை சிருஷ்டிப்பவரும் ரட்சிப்பவரும் சங்கரிப்பவருமாக இருக்கிறார். நீ அவரது திவ்ய சௌந்தரியத்தை அறியாமல் வீணாக துக்கப்படுகிறாய் என்றார். அதற்கு மேனை, சுவாமி, நீங்கள் எல்லோருமாக சேர்ந்து என்ன காரணத்துக்காக எங்கள் குலத்தை வீணாக்க முயற்சிக்கிறீர்கள்? என் அருமை குமாரி பார்வதியின் அழகையெல்லாம் அவலமாக்கி அவளை இவ்வகையான விகார ஆண்டிக்கு திருமணம் செய்து கொடுப்பதை விட என் குமாரியை கொன்று விடுவதே நல்லது. நீங்கள் அவளை சிவனுக்கு கல்யாணம் செய்து கொடுக்கும்படி சொல்லக்கூடாது என்றாள். அதற்குள் இந்திரன் முதலான திக் பாலகர்கள் மேனையிடம் வந்து, தாயே, சர்வ உத்தமரும் சகல துக்கத்தை போக்கடிப்பவருமான சிவபெருமான் உன் மகள் பார்வதிக்கு தரிசனம் கொடுத்தருளினார். அத்தகைய தரிசனம் வேறு ஒருவருக்கும் கிடைக்கத்தக்கது அல்ல என்றார்கள். அதை கேட்க சகிக்காத மேனை, இந்த வார்த்தையை நீங்களும் என்னிடம் சொல்லாதீர்கள். இப்படி சொல்வதை விட என்னை கொன்று விடுங்கள். மகா அவலட்சணமான அந்த சிவனுக்கு பேரழகியான என் பெண்ணை கொடுக்க மாட்டேன். அப்போது சப்தரிஷிகள் மேனையிடம் வந்து, மேனையே, நாங்கள் கூறியது பொய்யல்ல, வீணானதும் அல்ல. சிவதரிசனம் விசேஷ பயன்களை கொடுக்கக்கூடியது. சிவனார் உங்களிடம் கன்னிகாதானம் பெறுவதற்கு உத்தம பாத்திரராகவே உங்கள் மனைக்கு எழுந்தருளி இருக்கிறார். அவர் உங்கள் மனைக்கு வந்ததை விட உங்களுக்கு சுபத்தை உண்டு பண்ணக்கூடியது வேறு ஒன்றுமே இல்லை என்று எடுத்துரைத்தார்கள். அவர்களது வாக்கியத்தையும் மேனை புறக்கணித்து, நான் ஆயுதம் கொண்டாவது என் பெண்ணை கொன்றே எரியவேனொழிய அந்த சாம்பல் பூச்சி சங்கரனுக்கு என் மகளை ஒருபோதும் கல்யாணம் செய்து கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். அப்போது அவள் பர்த்தாவான பர்வதராஜன் அங்கு வந்தான். மேனை துக்கத்தோடும் கோபத்தோடும் பேசுவதை அவன் கேட்டதும், பிரிய மேனையே, நமது அரண்மனைக்கு யார் யார் வந்திருக்கிறார்கள்? நீ இந்த சமயத்தில் துக்கப்படுவானேன்? நீ ஏன் சப்தரிஷிகளை நிந்திக்க வேண்டும்? சல் சர்வலோகங்களையும் காப்பவர் சிவபெருமான். நிகிரக நிக்ரானுகிரகம் செய்பவரும் அவரேதான். பூஜிக்கத்தக்க புனிதரும் அவர்தான். இதையெல்லாம் நான் அறிந்து கொண்டேன். ஆகையால் நீ துயரப்படாதே. விவாக காரியம் இனிது நடக்க வேண்டும் என்றான். ராணி மேனை மென்மேலும் ஆத்திரப்பட்டு உணர்ச்சியால் துடித்து பர்வதராஜனை நோக்கி, நாதா, நான் சொல்வதை கேட்டு நீங்கள் அவ்வாறே செய்ய வேண்டும். அதாவது என் மகள் பார்வதியின் கழுத்திலே ஒரு பெரிய பாறையை கட்டி அவளை சமுத்திரத்தில் விட்டுவிட வேண்டும் என்று சொன்னாள். அப்போது அவள் குமாரி பார்வதியை பார்வதியே அங்கு வந்து, அம்மா, உனக்கு ஏன் இந்த விபரீத புத்தி? இந்த புத்தி உனக்கு எப்படி வந்தது? தர்மத்தையே முக்கியமாக கொண்ட நீ எவ்வாறு தர்மத்தை கைவிட்டாய்? சாம்பமூர்த்தி சர்வோத்தமர், பிரம்மா விஷ்ணு ருத்ராதியருக்கு காரணமானவர், எல்லோருக்கும் நலமும் சுகமும் நல்குபவர், நிக்கிரக அனுகிரக சமர்த்தர், சகலமும் தன்னிடத்தில் கொண்டவர், சர்வ லோகங்களையும் படைத்து காப்பவர், பிறப்பு இறப்பு பந்தக்கட்டு இல்லாதவர். அதனாலேயே தேவர்கள் எல்லோரும் சேவகர்கள் போல் இங்கு அவருடன் வந்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நீ பார்க்கவில்லையா என்றாள். நீ எனக்கு நன்மை செய்பவளானால் சிவபெருமானை விட சிறந்தவராக யார் இருக்கிறார் என்று எனக்கு சொல்ல வேண்டும். இதுவரை செய்த திருமண முயற்சியை பயனுறச் செய். உலகங்களுக்கெல்லாம் சர்வ சுகங்களையும் பொழிகிற சங்கர பகவானுக்கு என்னை நீ கன்னிகாதானமாக கொடுத்து நமது குலத்தையும் வீட்டையும் புனிதமடையச் செய். கவலைப்படாதே, நீ என்னை சிவபெருமானுக்கு கொடுக்காவிட்டால் நான் இனி வேறு ஒருவனையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். சிங்கத்திற்கு உரிய பொருளை சிறுநரி அடைய முடியாது. நானோ என் மனம் வாக்கு காயங்களால் சுயமாக சிவபெருமானையே எனது நாயகனாக வரித்தேன், வரித்து விட்டேன். இனி உனக்கு இஷ்டம் எதுவோ அதை செய்து கொள்ளலாம் என்று கூறினாள். ஓம் நம சிவாய.